வணக்கம்டா மாப்பிள்ள, கானா பாட்டு கேப்பில்ல. நானே ஜோக்கருப்பா, கையில 10 ரூபா, மண்டை கோழா கலங்கிடுச்சு, உக்காண்ட போயிட்டாங்க. வழிக்கு விழுந்துட்டேங்க, காவால ஸ்ட்ரைட்டாங்க, குச்சின்னு போயிட்டாங்க, பர்ச சின்ன போயிட்டாங்க. மண்டை கோழா கலங்கிடுச்சு, உக்காண்ட போயிட்டாங்க, வழுக்கி விழுந்துட்டேங்க, காவால ஸ்ட்ரைட்டாங்க.
So Jeffrey Bigg Boss Tamil season 8லேருந்து இன்னைக்கு எவிட் ஆயிட்டாரு. ஸோ எவிட் ஆனது அவர் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். சேன் பார்த்தீங்கன்னா டாஸ்க் எல்லாத்துலேயுமே சூப்பராக விளாண்டுருக்காரு. அண்ட் அங்கே இருக்கிற பெஸ்ட் கண்டஸ்டன்ட்டில் இவரும் ஒருத்தர். ஸோ அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இவர் கேங் மாறினால அண்ட் ஒவ்வொருத்தர் தவறுனால உண்மையாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் யாருமே இவருக்கு ஓட்டு போடாமல் விட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எவிட் ஆயிட்டாரு. ஸோ இது வெளியில் வந்ததுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பார். இன்னும் ஒரு வாரம் இருந்தாருன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி வந்திருக்கும். ஸோ பணப்பெட்டி எடுத்து வெளில வந்திருக்கலாம். ஸோ ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
வழுக்கி விழுந்துட்டேங்க, காவால ஸ்ட்ரைட்டாங்க.